அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. யாருக்கெல்லாம் கதிரோட ஃபேனாக இருக்கிறதுக்கு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா I love கதிர்னு காமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ச்சே, என்ன மனுஷன் எப்படியா இப்படிலாம் ஒரு நல்ல மனுஷனை பார்க்க முடியுமா? அப்படியே தராசு முள் எப்படி எந்த பக்கம் எப்படி எடை அதிகரிக்குதோ அப்போ கூட அது கூட இங்கிட்டு சாயும் அங்கிட்டு சாயும். ஆனால் தராசு முள்ளை வந்து எடை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு அது கூட தப்புங்க. நம்ம கதிரை தாங்க தூக்கி வைக்கணும். அப்படி அப்படி தாங்க. என்னங்க என்ன ஒரு மனுஷன் பக்குவம். இந்த வயசில் இப்படி ஒரு பக்குவமான மனுஷனை பார்க்கவே முடியாதுங்க. அப்பா அம்மாவுக்கும் பேலன்ஸ் பண்ணுறாரு, இங்கிட்டு நம்ம கூட இருந்த மாமா பற்றி நமக்கு தெரியும் அப்படிங்கிறதையும் பேலன்ஸ் பண்ணுறாரு. வேற லெவலுங்க. இன்னைக்கு நான் கதிர்காண்டி ஒரு ஓ போட்டேன், விசில் அடிச்சேன்னு தான் சொல்லணும். நீங்களும் அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லபடியாக மாமா போய் வாழ்த்து சொல்கிறாரு, ஒரு காசை கொடுத்து ஒரு பொருளை வாங்குறாரு. ஐயோ ஐயோ, நீங்கள் உண்மையிலே அது ஒரு காட்சியாக பார்த்துருப்பீங்க. நான் அது ஒரு தத்துவமாக ஒரு கருத்தாக தாங்க நான் பார்த்தேன். உண்மையில் ஒரு மனுஷனா விட்டு கொடுத்து நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற உதாரணம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாடகமோ படமோ பார்த்தா நல்லதை மட்டும் நல்லதாக எடுப்பேன், கெட்டதை அது கெட்டதுன்னு விட்டுருவேங்க. அதே தான் இன்னைக்கு கதிரை பற்றி நான் அவ்வளோ மெய் சிலுத்து போனேங்க. உண்மையில இன்னைக்கு ஃபுல்லாக எத்தனை வாட்டி அதை நினச்சி பார்த்தேன்னு சொல்ல முடியாது. இந்த சாக்கில் ப்ரொமோ வந்தது பார்த்தீங்களா, குமார் வந்து அடிக்க வர்றான். இது தெரிஞ்சு இது ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பிடுது. இங்கே ராஜி வந்து சத்தம் போட்டுட்டு, ஏன் புருஷனை எப்படா நீ கை வைக்க போச்சு, அடடடடா துள்ளுது. நம்ம கூட ப்ரொமோவில் விட்டுருந்தோம், எல்லாருமே பேசியிருந்தாங்க. மீனா பேசிச்சு, நீ பேசாமல் விட்டுட்ட அப்படின்னு. பரவாயில்ல, இன்னைக்கு மீனாவே ரெண்டு வார்த்தை சுருக்குன்னு பேசினாங்க. உண்மையில அது கஷ்டமாக தான் இருந்துச்சு. அவங்க வந்து ஒன்றும் ரொம்ப பேசலை, இப்படிலாம் பேசுகிறீங்களே நீங்கள் என்ன பொம்பளைங்கயான்னு கேட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கு போய்கிட்டு நீங்கள் எங்கள் அம்மாவை பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட இந்த தங்கமயிலு அம்மாடியோ, இதை தாங்க சொல்லுவாங்க எரியிற வீட்டில் பிடுங்குறது லாபம்னு. இல்லை இல்லை எண்ணெயை ஊற்றி விடுறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீ பண்ணுனது தப்பு, நீ பேசுனது தப்பு மீனா அப்படின்னு தங்கமயிலு சொல்லுதே. நீ வச்சு ஏடி வண்டி வண்டியாக தப்பு, அதை எந்த வண்டியில் ஏற்றுறது, எந்த ட்ரெயினில் ஏற்றுறது, அதில் வேற அப்புறம் டீ போட்டு வரவா, ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு போகுது. ஏற்கனவே இங்கே செந்தில் வீட்டுக்கு வராத வராத அப்படிங்கிறான். செந்தில் அங்கிட்டு அவங்க அப்பன்ட்டு போயிட்டு நல்லா வாங்கப்பட்டு ஒந்துப்பட்டு வராரு. இங்கிட்டு பொண்டாட்டி வீட்டில் ஒந்துப்படுது. அதனால என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மீனா கோச்சிட்டு போயிடுது. கோச்சிட்டு இல்லை, மனசு கஷ்டத்தோட போகுது. தங்கச்சி பாலூட்டி வளர்த்த தங்கச்சி, தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி அப்படிங்கிற பாட்டில் என் நெஞ்சில் குத்திட்டாலே என் தங்கச்சி, அன்பு தங்கச்சி தூக்கி வளர்த்தவ அப்படின்னு டிஆர் பாடுவார். அதே மாதிரி தான் மீனா மனசில் நினச்சிட்டு கிளம்பிடுது. வீட்டுக்கு போனால் ஏன் ஜோக கதையை கேளு தாய் கிழமைன்னு இங்கே செந்தில் மீனா கிட்ட புலம்ப, மீனாவும் செந்தில பார்த்து எனக்கும் அதே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி புலம்ப, இனிமேல் நம்ம அங்கே போகவே வேணாம் அப்படின்னு செந்தில் சொல்ல, அதான் சாக்குன்னு அப்படிலாம் நீங்கள் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க மீனா. இந்த சண்டை பெருசாக வந்த கையோட இங்கே பழனி வந்து இது ஏன் இப்படி இந்த சம்பவம்லாம் யார் சொன்னா அப்படி இப்படின்னு கத்துறாங்க. சுகன்யா தான் சொன்னாங்கிறது தெரிஞ்சு செம்மையாக கத்துறாரு. ஏன் சுகன்யா நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், நான் ஒன்றும் பண்ணலையே அப்படிங்கிறாங்க. நீ பண்ணாம தான் இங்கே ராஜி வந்து சண்டை போட்டு போறாளா அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தா அம்மாவுக்கு நெஞ்சே வலிக்குது, அப்படியே வலிக்குது. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இப்படிலாம் பண்ணிக்கிறதுகளே, நான் என்னத்தை சொல்கிறது ஏதை சொல்கிறது அப்படின்னு தவிக்குதுங்க. அம்மா தான் இருந்துக்கிட்டு இதுங்களுக்கு அம்மா தான் அவங்களுக்கு அப்பத்தா பார்க்குறாங்க.
இதை இப்படியே சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு சுகன்யா என்ன பண்ணுது, ரூம்குள்ளே போய் உட்காந்து ரூம் போட்டு யோசிக்குது. பழனி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போய் உட்காந்துறாரு. டேய் என்னடா கடையை விட்டு வந்துட்டேன், எனக்கு கடைக்கு போக இஷ்டம் இல்லை. ஒரு பொருளோ ஒரு தொழிலோ ஏதோ தொடங்கினோம்னா மனசில் சந்தோஷம் இருக்கணும். சந்தோஷத்தெல்லாம் கொன்னுபுட்டு எனக்கு கடை வச்சு கொடுத்துருக்கீங்க. டேய் நீ ஏன்டா சந்தோஷத்தை கொன்னுட்டு நினைக்கிற, உனக்கு நல்லதாண்டா பண்ணியிருக்கேன். எதுன்னு நல்லது? அக்கா மச்சானுக்கு எதிராக இருக்கணும், அவங்க என்னை தப்பாக நினைக்கணும். எப்படி அவங்க என்னை தப்பாக நினச்சி என்னை விரட்டணும்னு நீங்கள் பிளானை போட்டீங்க, அது நடந்து போச்சு, உங்கள் ஆசை நிறைவேறிடுச்சா? டேய் இப்பாவது அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கடா. தெரிஞ்சுக்கிறது இருக்கட்டும், உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிடுச்சுல. என்னடா தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னு சக்திவேல் துள்ளுறாரு. ஆமாம், நான் கஷ்டப்பட்டு நிற்கணும், அக்கா மச்சானை பிரிஞ்சு வந்தால் நான் கஷ்டப்படுவேன்னு தெரியும், ஆனாலும் அந்த கஷ்டத்தை கொடுக்கணும், அவங்க என்னை விரட்டணும், நான் வந்து உங்கள் காலடியில் கிடக்கணும், இதுதானே பிளானு. எனக்கு வந்து நான் நல்லா இருக்கணும், எனக்கு தொழில் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு உங்கள் நினப்பு இல்லை. அப்படின்னு நினச்சிருந்தா ஏன் இப்படி என்னை இவ்வளோ சித்திரவதை பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறாங்க. டேய் உனக்கு அதெல்லாம் புரியாதுடா, இனிமே தானே தெரியும். அவன் உன்னை அட்டை உரியனை உறிஞ்சிருக்கான்டா, உன் உழைப்பு பூரா 30 வருஷம் உழைச்சிருக்கான்டா, நீ உழைச்ச உழைப்ப அவன் உறிஞ்சிருக்கான்டா அப்படிங்கிறாங்க. யாரு ஏன் உழைப்ப அவங்க உறிஞ்சினாங்களா? அவங்க என்ன புள்ள மாதிரி தங்கத்தட்டில் தாங்குனாங்க தெரியுமா? ஐயோ நீ பொழுதுக்கும் அங்கே மளிகை கடையில் இருந்தடா. ஆமாம், இப்போ நான் அந்த மளிகை கடையில் தான் இருக்க போகிறேன், அப்போ அது வந்து எனக்கு என்ன கஷ்டமா? அது மாதிரி தான் அங்கே இருந்தேன். டேய் இது உன் கடைடா, நீ ஓனர் மாதிரி உட்காந்துருக்க போற, நீ மூட்டை தூக்க போறது இல்லை. ஏன்னு மூட்டை தூக்குனா என்ன தப்பா? வேலை பார்க்கறது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படிங்கிறாரு. இவர் இப்படி இருக்க மாட்டார், இவர் என்ன பண்ணணும், இன்னும் அக்கா மச்சான்னு உயிரை விடுறானே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க இதெல்லாம் சரிப்பட்டு வரல, நீங்கள் அந்த வீட்டுக்கு 30 வருஷம் உழைச்சிருக்கீங்க, போய் பங்கு கேளுங்க, உழைச்சதுக்கான காசை கேளுங்க. ஏய் என்னடி என்ன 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 நினச்சிட்டு இருக்க, ஒரே அடியா எங்கள் அக்கா மச்சானை என்கிட்ட இருந்து தலைமுழுகிலாம் பிரிச்சலான்னு பார்க்குறியா, அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. சுகன்யா பார்க்குது, இந்த ஆள் இந்த மனுஷனை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புது. சக்திவேல் பார்க்குறான், என்ன பண்ண போற, நான் போய் அந்த ஆள்கிட்ட பங்கு கேட்குறேன், என்ன நினச்சிட்டு இருக்கான், என் புருஷன் அங்கே அவ்வளோ மாடாக உழைச்சி கொட்டிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகுது. ம் ம் கேளு கேளு, இன்னும் அந்தவங்களை புகஞ்சிக்கிட்டு இருக்க அதை பெருசாக்கணும் அப்படிங்கிறாங்களா. சுகன்யா வேகமாக போகுது. போயிட்டு அண்ணே அண்ணே அப்படின்னு கூப்பிட எல்லாம் வர்றாங்க. யார் அப்படிங்கிற பார்க்கல ஹாலில் வந்து நிற்கிது. பார்க்குறாங்க. ஏய் இங்கே எதுக்கிட்டி வந்த அப்படின்னு கோமதி கேட்க, நான் ஒன்றும் உங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு வரல, உங்கள் வீட்டில் பந்தி வைக்கிறதுக்கு நான் ஒன்றும் வரல அப்படின்னு கத்துறாங்க. நீட்டி முழங்குது சுகன்யா. அப்புறம் எதுக்குடி வந்த அப்படின்னு கேட்க, நான் கட்ட வேண்டிய கணக்கை தீர்த்து கட்டிட்டு போகலான்னு வந்திருக்கேன். தீர்க்கிற கணக்கா, என்னடி சொல்கிறேன்? ஆமாம், அதான் உன் புருஷனை உன்னையும் வெளியில் அனுப்பியாச்சு, அப்புறம் என்ன, ஏதாவது பொருள் இருந்தால் எடுத்துகிட்டு போடி அப்படிங்கிறாங்க. நாங்கள் பொருளெல்லாம் எங்களுக்கு துச்சமாக தூக்கி போட்டோம், தர்மமாக வச்சுக்கோங்கண்டு, நாங்கள் அதுக்கு ஒன்றும் வரல, அப்புறம் எதுக்குடி வந்திருக்கிற அப்படின்னு கேட்க, என் புருஷன் இந்த வீட்டுக்கு வந்து 30 வருஷம் ஆகுது. ஆமாம் ஆமாம் 30 வருஷம் தான் ஆகுது, இப்போ என்ன பண்ணுங்கிற, 30 வருஷம் சும்மாவா இருந்தார் என் புருஷன், உழைச்சிருக்காரு, உழைச்சி கொட்டியிருக்காருல அப்படிங்கிறாங்க. ஓ நீங்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பக்கத்துலேயே இருந்து பால் குட்டி பால் கொடுத்து வளர்த்தியாடி, இல்லை கஞ்சி ஊற்றி வளர்த்தியா, 30 வருஷம் உழைச்சாருன்னு இப்போ வந்து ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருக்கிற, இத்தனை நாள் எங்கே போயிருந்தா, அன்னைக்கே உன் புருஷனை கூட்டிகிட்டு போக வேண்டியதானே 30 வருஷத்துக்கு முன்னாடியே. அப்போ நாங்கள் இல்லை இருந்தால் கூப்பிட்டுக்குவோம், இங்கே பாரு அரைஞ்சிடுவேன், இப்போ எதுக்கடி வந்து பேசிகிட்டு இருக்க, 30 வருஷம் உழைச்சேன் அப்போ அதுக்கு என்ன அப்படின்னு கேட்க, அதுக்கான கூலி கொடுக்கணும்ல, கூலியை கொடுத்தா தான் முதலாளிங்க நல்லா இருக்க முடியும், அது சரி, நீங்கள் முதலாளியாக இருந்தால் தானே அப்படின்னு சொல்ல அப்படியே ஏய் சுகன்யா அப்படின்னு கத்துறாங்க. கோவம் செம்ம கோவம் வருது. தங்கமயில் வந்து என்ன சுகன்யா இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு கேட்க, அட நீங்கள் சும்மா இருங்கங்க, நீங்களும் இந்த வீட்டில் அடிமையாகத்தான் இருக்கணும், ஒரு பைசாவுக்கு புண்ணியம் இல்லை, அதனால சொல்கிறேன் இப்போவே பங்குகளை பிரிச்சுக்கிட்டு கிளம்பி போங்க அப்படிங்கிறாங்க. ஏய் அரஞ்சன் வைவேன் அப்படின்னு அறைய போகிறாங்க. மதனி என்ன நினச்சிட்டீங்க அத்தாச்சி, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வாகாதீங்க, உங்கள் வீட்டில் இருக்கையிலே உங்களுக்கு நான் அடங்க மாட்டேன், இப்போ நான் அடங்குவேனா என்ன? இங்க பாண்டியன் கோவிக்கிறாரு. இங்கே பாரு கோமதி, இந்த பிள்ளைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாரு. எனக்கு பங்கு வேணும், பங்கை தாரீங்க, என் புருஷன் உழைச்சி கொட்டிருக்காரு, மாடா உழைச்சிருக்காரு, காசை தர்றீங்களா இல்லையா அப்படின்னு கத்த அங்கே பார்த்தா அப்பத்தாவுக்கு தெரியுது, என்னடி இங்கே இவ கத்திக்கிட்டு இருக்காளேன்னு அங்கேருந்து வந்துடுறாங்க. அங்கே கூட்டமும் கூடிடுது, ஆட்களும் வந்துடுறாங்க. கொய்யா முய்யன்னு சவுண்டு எடுக்கல, வெளியில வாடி அப்படின்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுது. என்னடி உனக்கு பெரிய பங்கு பணம், என்ன பெரிய இது, நீ சின்ன பிள்ளைந்து நீ தான் தூக்கி வளர்த்தியோ அப்படின்னு சுகன்யா பார்த்து கோமதி சொல்லுது. இப்படி சண்டை நடக்கும். பழனி என்ன பண்ணாரு, வீட்டை விட்டு போனவர் மனசே சரியில்லை, போய் டீ கடையில நின்னு டீ குடிச்சிட்டு இருக்காரு. பக்கத்துலேயே அந்த வீட்டை தாண்டி அங்கே பார்த்தா ஓடி வர்றாங்க. ஏயா என்ன நீ பாட்டு இங்கே நின்றுட்டு இருக்க, உன் பொண்டாட்டி அங்கே போய் சண்டை போட்டுட்டு இருக்கு. என்னது சண்டை போட்டுருக்காளா? ஆமா பெருசா நடந்துகிட்டு இருக்கு, போங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே குடிச்ச டம்ளரை வச்சுப்புட்டு அண்ணே இந்தாங்க காசுன்னு அப்படியே காசை கொடுத்துட்டு 100 ரூபாய் கொடுத்துட்டு ஓடுறாரு. பாவம் இந்த வாயிலா பூச்சிக்கு பழனிக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தா பாரு, வந்ததுலேருந்து அந்த குடும்பம் ஏற்கனவே சண்டையாக கிடக்கும், இப்போ பெரும் பாலம் விரிவு விட்டுருச்சு. அந்த அளவுக்கு பொண்டாட்டிங்க வர்ற நேரம்னு சொல்லுவாங்க. அப்பப்பப்பா அப்படிங்கிறாங்க எல்லாரும். பார்த்தா ஓடுறாரு. ஓடி போய் ஏ அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுங்க விளக்குறாங்க. ஆ இவன்னு ரெண்டு பக்கத்து சண்டை நடக்குது. சக்திவேலு வந்துட்டு என்னடா ஆ இவன்னு சொல்ல பாக்குறாரு. சோனியா வந்துட்டு சோனியா பிடிச்சி இழுக்கிறாரு. என்னடி நினைச்சிட்டு இருக்க? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னா, வாடா நல்லவனே, பின்னாடி போயிட்டு முன்னாடி வந்து தூண்டி விட்டுட்டு பின்னாடி வர்றியா? அக்கா நான் என்ன, ஏ அக்கான்னு கூப்பிடாதடா அப்படின்னு சொல்ல, என்னக்கா நான் என்னக்கா பண்ணேன்? டே டே வாயை மூடிட்டு போடா, ரெண்டு பேரும் நடிக்காதீங்க. என்ன மச்சான் என்ன போய் டே டே என்ன என்ன அக்கா மச்சான், உன் பொண்டாட்டி பங்கு கெட்டு வந்து நிக்கிறாடா அப்படின்னு சுகன்யா பார்த்துட்டு பழனி அப்படியே ஆடி போறாரு. என்ன சுகன்யா சொல்ற? ஆமா நீங்க உழைச்ச இது வீண் போலாமா, ரத்தமா சிந்திருக்கீங்க இந்த வீட்டுல, அந்த காசை வாங்க வந்திருக்கீங்க, 30 வருஷம் கணக்கு என்ன ஆகுது, பெத்த புள்ள மாதிரி பெத்த புள்ள மாதிரி பார்த்தேன்னு சொல்றாங்களே, கொடுக்கட்டும் காசை, நகையை கொடுக்கட்டும், பணமா கொடுக்கட்டும், இடமா கொடுக்கட்டும் அப்படின்னு சோனியா சொன்னோன்னே, ஏய் ஒன்ன அப்படின்னு ஓங்கி ஒரு அறை கொடுக்குறாரு. என்ன என்ன போட்டு அடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாடி எதுக்கு நீங்க வந்து நிக்கிற அப்படின்னு தர தரன்னு முடியை பிடிச்சி இழுக்கிறாரு. அக்கா மச்சான் என்னை மன்னிச்சிருங்க, இவ வந்தது எனக்கு தெரியாது, நான் வந்து காசு பணத்துக்காக இங்கே நம்ம வீட்டில் இல்லக்கா, உன் மேல உள்ள பாசத்துல அம்மாவா அப்பாவா நினைச்சுதான் வந்தேன், நீங்க வேணா என்ன தப்பா நினைக்கலாம், ஆனா நான் என்னைக்கு நினைக்க மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை தர தர தரன்னு இழுத்துட்டு போறாருங்க. வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு என்னம்மா ஏம்மா இப்படி அவங்க அம்மா பின்னாடியே வருது, நான் எவ்வளவோ சொன்னேன்டா உன் பொண்டாட்டி கேட்கலடா அப்படிங்கிறாங்க. பார்த்தா பாண்டியன் உள்ளார போயிடுறாரு. போயிட்டு வேக வேகமா ஒரு ஃபைல் எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வேகமா என்னது என்ன அப்படின்னு கேட்க கோமதி கேட்குறாங்க. நீ சும்மா இரு, இதை கொண்டு என் மூஞ்சில விட்டெறிஞ்சிட்டு வரேன் அப்படிங்கல ராஜியும் கதிரும் வந்துடுறாங்க. என்ன நடந்துச்சுங்கள ஓரலா சொல்லி முடிக்கிறாங்க. ராஜி பாக்குது, மாமா அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. பார்த்தா பழனி மாமா பேர்ல பணம் போட்டிருக்கீங்க, சித்தப்பா பேரில் பணம் போட்டிருக்கு அப்படின்னு ராஜி பார்க்குறாங்க. கதிர் வாங்கி பார்த்துட்டு மாமா பேரில் பணம் இருக்குது அப்படியே பார்க்குறாங்க. அவர் சின்ன பிள்ளையிலேருந்து அவர் என்னென்ன எப்படி அதாவது அந்த வருஷத்துக்கு தகுந்த மாதிரி பணத்தை போட்டே வந்திருக்காருங்க. இவ்வளோ பணம் அவர் பேரில் இருக்குது அப்பா அப்படிங்கிறாங்க. ஆமாடா, உன் அப்பனை எல்லாரும் வில்லனா நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் அவனை நான் புள்ளையா தானே நினச்சிருக்கேன், பார்த்துக்கோ, இதை தானே அவங்க கேட்டாங்க, கொண்டே கொடு அப்படிங்கிறாங்க. அப்பா அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒரு பத்திரம் இருக்குது, இது என்னப்பா அப்படிங்கல, 3 பேர்த்துக்கு நான் இடம் வாங்கினேன்டா, அதே மாதிரி பழனிக்கு தான் வாங்கியிருக்கேன், கொண்டே கொடு. அவ பொண்டாட்டி பஞ்சாயத்து பண்ணால வியாக்கியானம் பேசினால கொண்டே குடுறா அப்படிங்கிறாங்க. கோமதி இருந்துட்டு, ஏங்க இதெல்லாம் எனக்கே தெரியாதேங்க அப்படிங்கிறாங்க. உனக்கெல்லாம் என்னை பற்றி என்னடி தெரியும், நான் என் பிள்ளைங்களுக்கு பண்ணுற மாதிரி தான் நான் பண்ணுவேன்னு சொன்னேனேடி அப்படிங்கிறாங்க. அப்படியே பூரிச்சு போகிறாங்க. பாத்தியாடா உங்கள் அப்பாவை அப்படிங்கிற கதிரே ஒரு மாதிரி யாரு. ராஜி என்ன பண்ணுறாங்க, இதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அங்கே பார்த்தா டாம் தூம்னு குத்திக்கிட்டு குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா நீ ஏன்டா ஓம் பொண்டாட்டி அடிக்கிற, அவங்களுக்காகலாம் அப்படி இப்படின்னு பேச ராஜி வருது. இந்தா வருது, ஏ இப்போ எதுக்கு இங்கே வர அப்படின்னு குமார் வர, நான் ஒன்றும் ஓன்ட்ட பேச வரல தள்ளுறா அப்படிங்குது. அதுக்கப்புறம் சித்தப்பா சித்தி, சித்தப்பா உங்களை கூட ஒன்றும் நான் சொல்லலை, ஏன்னா கதிரும் பின்னாடியே வராரு, இங்கே பாரு மாமா பற்றி ஒன்றும் பேசாத, அவர் நல்லவர் பாவம் அப்படிங்கிறாங்க. சரிங்க, நான் இப்போ சித்திக்கு தான் விளக்கம் கொடுக்க வந்திருக்கேன். என்ன சித்தி கேட்டீங்க? உங்களுக்கு பங்கு வேணும், அதாவது உழைச்சிருக்காரு, மாடா உழைச்சிருக்காரு, இதை தானே சொன்னீங்க அப்படிங்கல நடுங்கி போய் நிற்கிது. ஏன்னா அடி வாங்கிருச்சுல பழனிக்கிட்ட, அதனால் அப்படியே நிற்கிது. நீ பாருமா ராஜி, அவள் ஏதோ தெரியாமல் கேட்டா, நீ போம்மா அப்படிங்கிறாரு. சித்தப்பா ஒரு நிமிஷம் இருங்க, உண்மை வெளியில் வரணும்ல, எல்லாரும் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்களே எங்கள் மாமாவை, இப்போ உண்மையை சொல்லி ஆகணும்ல அப்படிங்கிறாங்க. ஏ என்ன நீ தப்பு வந்து சொல்ல போற அப்படின்னு அப்படி குமார் எகுறேன். இங்கே பாரு, நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு உங்ககிட்ட பேச்சுவார்த்தை இல்லைன்னு மரியாதையை போ அப்படிங்கிற மறுபடியும் மறுபடியும் எகுறான். உடனே நெஞ்சில் ஒரு கையை வச்சு போடா அப்படின்னு சொல்லி கதிர் தள்ளி விடுறாரு. டேயின்னு மறுபடியும் அப்படியே ஒரு கை கலப்பு வருது. ராஜி உடனே ஐயோ நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்தாங்க சித்தி புடிங்க அப்படின்னு கையில் கொடுக்குறாங்களா, கையில் கொடுக்கையில வாங்குறாங்க. அது அப்படி கீழே விழுந்து அப்படியே பறக்குது. அப்படியே பொறுக்கி எடுக்கிறாங்க. பார்த்தா உங்கள் புருஷன், ஏன் சித்தப்பா உங்கள் புருஷனுக்காக ஏன் மாமா அங்கே போய் சேர்ந்ததுலேருந்து காசை போட்டுட்டு இருந்திருக்காரு பேங்கில். பார்த்துக்கிட்டிங்களா எத்தனை லட்சக்கணக்கில் இருக்குது பார்க்குறாங்க, பல லட்சத்துக்கு மேலே வருது. 25 வருஷமாக போட்டிருக்காரு பணம், போதுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆடி போகிறாங்க. என் மாமாவை தப்பாக பேசுனீங்களே, என்னமோ புருஷனோட உழைப்பெல்லாம் உறிஞ்சிட்டாருன்னு சொன்னீங்கல்ல, போதுமா?
உங்க
அது மட்டும் இல்லை, 3 பிள்ளைங்களுக்கு இடம் வாங்கல உங்கள் புருஷனுக்கு, ஏன்னா எங்கள் சித்தப்பான்னு சொல்லத்துக்கு நியாயம் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, நேற்று வந்தவங்க உங்களுக்கெல்லாம் உரிமை இருக்குது, பரவாயில்ல அப்படியே இருந்துட்டு போட்டோம். கேட்டுக்கங்க சித்தி, உங்கள் புருஷன் பேரில் இடம் வாங்கியிருக்காரு, போதுமா? அப்பத்தா என் மாமாவை நீங்களும் தப்பாக நினச்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கொடுத்து கழட்டுறாங்க. ஒரு நாள் என் மாமாவும் சரி அத்தையும் சரி அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சதே இல்லை. அடுத்தவங்களுக்கு போட்டியாக ஏதாவது பண்ணணும், அடுத்தவங்க நல்லா இருக்காம பண்ணணும், புரிய விடாம பிரிக்கணும், யாரும் யாரும் நல்லா இருக்க கூடாது, பிரிச்சிடணும், அவங்க நல்லா இருக்கலாமா இவங்க நல்லா இருக்கலாமா அப்படின்னு ஒரு நாள் கூட நினைச்சதுல தெரியுமா சித்தி? என் மாமாவும் என் அத்தையும் ரொம்ப ரொம்ப நல்ல மனசு உள்ளவங்க, அவங்கள போய் நீங்க இப்படி பேசிட்டீங்களே.
சித்தப்பா, நீங்களுமே அத்தையும் மாமாவையும் நீங்கள் ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அவங்க என்ன நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க, எவ்வளோ ஆசை ஆசையாக கிளம்புனாங்க தெரியுமா? என் தம்பி இனிமேல் நல்லா இருக்க போகிறேன், அவனுக்கு கடை வச்சு கொடுத்தாச்சு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு எவ்வளோ சந்தோஷமாக கிளம்புனாங்க. ஆனால் அவங்களுக்கே இப்படி குழி தோண்டின மாதிரி நீங்கள் மறைச்சிட்டீங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னு, அத்தா ராஜி என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கிறாங்க. அடப்போ சித்தப்பா அப்படின்னு கிளம்புறாங்க. நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பொறுக்கிறாரு. இங்கே குட்ரி அப்படின்னு ராஜிக்கிட்ட அந்த அவங்க பொண்டாட்டிட்டு சுகன்யாட்ட இருந்து வாங்குறாரு. இந்தா ராஜி அப்படின்னு கையில் கொடுக்குறாங்க. என்ன சித்தப்பா இது அப்படின்னு கேட்க, என்னம்மா நான் இந்த சொத்துக்காக காசு பணத்துக்காக நான் மாமா கிட்ட இல்லைம்மா, நான் அப்படி இருக்கவே இல்லை, அக்கா மாமா நல்லா இருக்கணும், அது ஒன்றுக்காக நான் வந்திருந்தேன், இது எனக்கு வேணாம்மா, இதை என்கிட்ட கொடுத்து என்னை பிரிச்சிடாத, இப்போ ஏதோ சின்ன சண்டைங்க அவ்வளோதான், மனசளவில் நான் இன்னும் அங்கே தான் இருக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கேன், அதனால நீ இதை கொண்டு போ. ஆ ஏங்க எதுக்குங்க கொடுக்குறீ? ஏய் வாயை மூடுறி, அதெல்லாம் முடியாது நான் வாங்குவேன் அப்படின்னு பறிக்க பார்க்குது. பறிக்கிறாங்க இங்கிட்டும் அங்கிட்டும், டரட்டுன்னு கிழிஞ்சு போகுது. எனக்கு இதுவே தேவையே இல்லை, நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்லி கிழிஞ்ச பத்திரத்தை எடுத்து தூக்கி கொடுத்துட்றாங்க. சித்தப்பா அப்படிங்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த சித்தப்பா நீ மதிச்சினா எனக்கு வேணாம், கொண்டு போயிருமா அப்படிங்கிறாங்க. வேற வழி இல்லை, கதிர் அதெல்லாம் பொறுக்கிட்டு வந்துடுறாரு. அங்கே நடந்ததெல்லாம் வீட்டில் வந்து சொல்கிறாங்க. என்னது கிழிச்சு போட்டாங்களா அப்பா, சொல்கிறதெல்லாம் முழுசாக கேட்டுட்டு புரிஞ்சுக்காம பேசுகிறீங்க அப்படின்னு நடந்ததெல்லாம் தெளிவாக சொல்கிறாங்க. அவருக்கு இந்த சொத்து சொத்து மேலே ஆசை இல்லைப்பா, நீங்கள் புரிஞ்சுக்கங்க மாமா பற்றி அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. டேய் உன் அப்பனை பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டியாடா? நான் புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிறாங்க. அங்கே பார்த்தா ஒரே சவுண்டு கேட்குது வெளியில். என்னன்னு பார்த்தா அங்கே பழனி பயங்கரமாக கத்துறாரு. போதுமாடி போதுமாடா, அண்ணே அன்னைங்களா, அட அன்னைங்களா, உரியிறேன் உரியிறேன் ரத்தத்தை உரியிறேன் உரியிறேன்னு சொன்னீங்களே, என் அக்காலும் மச்சானு எவ்வளவு நல்லவங்களா இருக்கிறாங்க, நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு கத்துறாரு. அப்படியே எல்லாரும் வெளில வந்து பார்க்குறாங்க. கோமதியும் பாண்டியனும் என்ன இப்படி கத்துறானே அப்படின்ட்டு. போதுமா என் மச்சான் என்னை பிள்ளையா நினச்சிருக்காரு, அவருக்கு நான் துரோகம் பண்ண மாதிரி பேசிப்புட்டனே, ஆமான்னு சொல்லிப்புட்டனே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் அந்த வீட்டில் ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன், அடியே கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே கிளம்புடி, இனிமேல் நீங்கள் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, வார்த்தா விட்டு கிளம்புடி, என்னைக்கு உன்னை இந்த வீட்டுக்கு கட்டிட்டு கூட்டிட்டு வந்தாங்களோ அப்பவே நினச்சிட்டேன்டி என் அக்காவுக்கும் எனக்கு நீ பாலமாக வந்துட்டேன்னு. அது எப்படி ஒரு பொம்பளை வர்ற வரைக்கும் அந்த வீட்டில் எல்லாரும் ஒத்துமையாக இருக்காங்க, வந்தோன்னே அப்படியே கோடாலி கம்பு மாதிரி பிரித்து எடுத்துட்டு போறீங்களேடி அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அண்ணியில பார்க்குறாங்க. அண்ணி மன்னிச்சுக்கங்கண்ணே, ஒரு சில பெண்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, ஒரு சில பெண்கள் தான் இப்படி இருக்கிறீங்க, நீ கிளம்புடி அப்படின்னு சொல்லிட்டு சோனியா கூட்டிட்டு கிளம்புறாரு பழனி. பழனியை பாண்டியனும் கோமதியும் புரிஞ்சுக்குவாங்களா என்னங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.